வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அன்றாடம் வந்துட்டு 1000 பிரச்சனைகளை நம்ம வந்துட்டு எதிர்கொள்ள வேண்டி இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அதிகப்படியான மன உளைச்சல்ல தாங்க இருக்கும். மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடல்ல வந்துட்டு 1000 பிரச்சனைகளை கொண்டு வந்துருங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலைகள்ல ஒரு 5 நிமிஷமோ இல்லை அரை மணி நேரமோ செஞ்சாலே அது ஒரு கொஞ்சம் ஒரு 100க்கு ஒரு 10% நம்ம மன அழுத்தத்திலிருந்து நம்ம குறைஞ்சு ஒரு சமநிலைக்கு வருவோம். இன்னொரு விஷயம், ஆண்கள் பார்த்தீங்கன்னா அழவே கூடாது, ஆண் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீ அழுகக்கூடாது, பொட்டை பிள்ளை மாதிரி நீ அழுகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் தப்புங்க. எல்லாத்துக்குமே மன அழுத்தம், ஒரு அதிகப்படியான துன்பம் எனக்கு அழுத்த நெருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப கவலையில் இருப்போம். அப்போது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்துட்டு இயல்பாகவே டக்குன்னு கண்ணீர் வந்துடும். அந்த கண்ணீர் வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய மனபாரங்கள் கம்மியாயிடும். இது 100க்கு 90% உண்மைங்க. அதனாலதான் பெண்கள் அழுது முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இதே பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்துட்டு அழுக மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய பெரியவங்களாகட்டும் எல்லாருமே சொல்லி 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 இந்த சமுதாயம் எல்லாம் சொல்லி சொல்லி ஆணை வந்துட்டு அழுக விடவே இல்லை. அதனால அதிகப்படியான மன அழுத்தத்துல தள்ளப்படுறாங்க. அதனாலதான் ஆண்களுக்கு அதிகமான ஹார்ட் அட்டாக் எல்லாமே வருதுங்க. அதனால ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு மன கவலையா இருக்கா, நம்ம ஊரை கூட்டி ஒன்றும் அழ போறது கிடையாது. அதனால உங்களுக்கு ஒரு எந்த ஒரு தனிமையான இடமோ அந்த இடத்துல போய் நின்று ஒரு 10 நிமிஷம் கூட நீங்க அழுதுருங்க. அந்த மன அழுத்தம் வந்துட்டு குறையுங்க. கண்டிப்பா நீங்க அப்படி செஞ்சு பாருங்க. எக்காரணத்தை கொண்டும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுடக்கூடாதுங்க. அந்த தன்னம்பிக்கை மட்டும்தான் நம்மளை வந்துட்டு உந்தி கொண்டு போகும். ஒரு கட்டத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம உந்தி கொண்டு போறது பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை தாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த 2 விஷயம் இருந்தாலே போதும், நம்ம எப்பேற்பட்ட துன்பத்தையும் நம்ம கையாண்டரலாங்க. சரி, இன்னைக்கு ஒரு 3 விஷயம் பார்க்க போறேங்க. இதுல வந்துட்டு ஒரு உங்களால எது பண்ண முடியுதோ அதை பண்ணலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு என்னோட பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, சதா வந்துட்டு ஃபோனையே வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு அவங்களுடைய உடல்நிலையும் சரியா இருக்கிறது இல்லை, மனநிலையும் சரியா இருக்கிறது இல்லை. நான் ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கேன், அதுலயாவது நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணணும், என்னோட வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை அமையணும், இல்லை அமைஞ்ச வேலை பார்த்தீங்கன்னா அது நிரந்தரமாகணும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன காரியங்கள்ல இருந்து பெரிய காரியங்கள் வரைக்குமே இந்த பரிகாரங்களுக்காக நம்ம சாமி கிட்ட வேண்டலாங்க. ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, துக்கம் தொண்டை அடைக்குது, துக்கமா இருக்குது அப்படின்னா நான் எல்லாமே பண்ணிட்டேன். அதாவது வீடு சுத்தமா வச்சிருக்கேன், யாராச்சும் வந்தாங்கன்னா இல்லைங்கிறவங்களுக்கு நான் இல்லைங்காம நான் வந்துட்டு என் கையில் இருக்கிறத உதவி கொடுத்து உதவி பண்றேன். நான் கோயில்களுக்கு போறேன், சொல்ற பரிகாரங்கள் எல்லாமே நான் செய்யறேன், வீடையும் சுத்தபத்தமா வச்சுக்கிறேன், கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனைகள் எல்லாமே கிடையாதுங்க. அப்படி இருந்துமே எனக்கு வந்துட்டு துன்பம் இருக்கு, பணப்பிரச்சனை, வெளி பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நான் தோண்டிட்டு தான் இருக்கேன். நான் என்னதான் பண்றது அப்படின்னு இருக்கிறவங்க ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலாகட்டும் அல்லது வந்துட்டு அம்மன் கோயில் ஆகட்டும், எந்த கோயில்னாலும் சரிங்க, நீங்க கோயிலுக்கு போய் அந்த கொடிக்கம்பத்துக்கிட்ட நின்று ஒரு 11 ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கிட்டு போய்க்கோங்க. அந்த கற்பூரத்தை கொடிக்கம்ப பக்கத்துல கொளுத்தி விட்டு உங்களுடைய மனசுல இருக்கிற அத்தனை கவலைகளையும் துக்கத்தையும் நீங்க அங்க கொட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் நின்று சாமி கிட்ட வேண்டிட்டு வந்துருங்க. வந்து உங்களுக்கு அடுத்த நாளோ அல்லது வந்துட்டு 2 நாளோ இல்லை ஒரு வாரத்துல கூட உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். மனசுல வந்துட்டு ஒரு புது தன்னம்பிக்கை பிறக்குங்க. ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கறது மூலமா நீங்க என்ன வேண்டுனாலுமே நிச்சயமா அது கிடைக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமை நீங்க வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள வந்துட்டு நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அது நிச்சயமா நடக்குங்க. அது என்ன பொருள், அது கொடுக்கறதுனால என்ன பலன் அப்படின்றத பார்த்துடலாம். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய துர்கை அம்மன் கோவில் இருந்தாலும் சிறப்பு. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல அம்மன் கோவில், அது கருமாரி அம்மனா இருந்தாலும் காளியம்மனா இருந்தாலும் 3 பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஒரு பொருளையாவது உங்களால முடிஞ்சா வாங்கி கொடுக்கலாங்க. சுத்தமான தாளம்பூ குங்குமம், அது ஒரிஜினலா இருக்கும் பட்சத்துல அது வந்துட்டு 1 கிலோ வாங்கி கொடுத்துக்கோங்க. பூஜா ஸ்டோர்ல எல்லாமே கிடைக்கும் தாழம்பூ குங்குமம். அது வந்துட்டு டூப்ளிகேட் எக்காரணத்தை கொண்டு வாங்கிடாதீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒரு 10 ரூபாய்க்கு நம்ம வாங்கி கொடுக்கறது அப்படின்னாலுமே ஒரிஜினலாக வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மஞ்சள் வாங்கிக்கோங்க, அது 1 கிலோ வாங்குங்க. அல்லது பன்னீர் ரோஸ் வாட்டர் வாங்கிக்கோங்க. அது வந்து இந்த குங்குமம் ஆகட்டும் மஞ்சள் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா காலையில அம்மனுக்கு வந்துட்டு அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணி தான் வந்துட்டு இந்த நம்ம வாங்கி கொடுக்குற பொருளை வந்துட்டு பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி ஒரு ஒரு பக்தர்களுக்கும் நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் போய் சேரும்போது, அது சந்தோஷமா போய் சேரும்போது அவங்களுக்கு மட்டும் சந்தோஷம் கிடைக்காம நம்ம வேண்டுன அந்த காரியமும் ஜெயமாக்கி கொடுப்பாள் அம்பிகை. சங்கடம் தீர்த்திட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே அப்படின்னு இந்த மங்கள ரூபிணி அம்பாள் ஒரு கடைக்கண் பார்வை கிடைச்சாலே நம்மளுடைய அத்தனை கஷ்டங்களும் பொடி பொடி ஆகுங்க. அதனால நீங்க இந்த மாதிரி ஒரு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது அம்பாள் மட்டும் வந்துட்டு ஆனந்தம் அடைய மாட்டாள், நம்மளுடைய குடும்பத்தையும் ஆனந்தமா வைத்துக் கொள்வாள். அடுத்து ஒரு பொருள் என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கனி தானம் பண்ணணுங்க. கனி தானம் அப்படின்னா எலுமிச்சங்கனி தானம் பண்ணணும். அதாவது நீங்க 108 கனிகள் வாங்கி கொடுக்கலாம். எக்காரணத்து கொண்டும் எலுமிச்சங்கனியை நீங்க மாலையா கோர்க்க கூடாது. அதை வந்துட்டு ஊசி கொண்டு அதை வந்துட்டு பின்னம் பண்ணக்கூடாது.
நீங்கள் மாலையாக கோர்த்துட்டீங்க அப்படின்னா அது சாமி கழுத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்துட்டு குப்பைக்கு போயிடும். அதனால நீங்கள் முழுசாக வாங்கி கொடுக்கும்போது 4 பேர்த்துக்கு அதை முழுசாக கொடுக்கும்போது அதை வீட்டில் வந்துட்டு பயன்படுத்திக்குவாங்க. நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் வந்துட்டு 4 பேர்த்துக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய கஷ்டங்களும் அத்தனையும் தீருங்க, நம்மளுடைய வேண்டுதலும் பலிக்கும். முன்னாடி நாளே நீங்கள் வேண்டிக்கோங்க, நான் இந்த மாதிரி 108 கனிகள் வாங்கி கொடுக்குறேன், இல்லை வந்துட்டு 21 கனிக்கு வாங்கி கொடுக்குறேன். உங்களால் 7 கனி முடிஞ்சால் கூட வாங்கி கொடுக்கலாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய கனிகள்லேருந்து ஒரு கனி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டாம், அது எல்லாமே பக்தர்களுக்கு போகட்டும். அதனால வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு கனியை வாங்கி கொடுத்துட்டு நம்மளுடைய கஷ்டங்கள், குறைகள், வேண்டுதல் எல்லாத்தையுமே அம்மன் காலடியில் சமர்ப்பிச்சுட்டு வந்துடுங்க. வரக்கூடிய அடுத்த வெள்ளிக்கிழமையிலே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி அம்பாள் காட்டுவாள். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாங்க. நீங்கள் இந்த 3 பரிகாரத்தில் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அம்மனுக்கு என்ன நாள் உகந்த நாளோ, உங்களுக்கு எது தோதான நாளோ அதை பார்த்து பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.